அனைவருக்கும் வணக்கம். மே மாதத்தின் நான்காவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் ரிஷப ராசியில இருக்காரு, செவ்வாய் மீன ராசியில இருக்காரு, புதன் மேச ராசியில அமர்ந்திருப்பதால அடுத்து வரக்கூடிய நாட்கள் 12 ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். மேச ராசிக்காரர்களுக்கு வீரத்தை அணிகலன்களாக கொண்ட செவ்வாயை அதிபதியாக பெற்றுள்ள மேச ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக சிறப்பாக இருக்கு. இது மிகவும் நிதானமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டிய வாரம். தொழில் அக்கறையுடன் செயல்படுங்கள். தேவையில்லாத பொருள் இழப்பு ஏற்படலாம். ஆத்திரப்பட்டு காரியம் செய்வதை தவிர்த்து விடுவது நல்லது. அது மட்டும் இல்லாமல் குரு இரண்டாம் வீட்டில் இருப்பதால வீட்டில் மங்கள காரியங்கள் நடைபெறுவதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். வெளியூர் பயணங்களின் மூலமாக வருமானம் பார்ப்பீங்க. குடும்பத்தின் மீதுள்ள அக்கறையால் அதிக நேரம் உழைப்பீங்க. சனி 11ஆவது இடத்துல இருப்பதால கூட்டு தொழில் அமோகமான லாபம் தரக்கூடியதாக இருக்கு. ரிஷப ராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசியில இருக்காரு. வியாபாரம் வெற்றிகரமாக நடக்கும். அதே நேரத்துல வரவுக்கு மேல் செலவுகளும் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு உண்டு. பிள்ளைகள் படிப்புல மந்தமாக இருப்பாங்க. குடும்ப பிரச்சனைகளை வெளியில் சொல்லாதீங்க. சந்திரனின் நகர்வு சாதகமான நிலையில இருக்கிறது. கேட்ட இடத்துல பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. செவ்வாய் 11ஆம் இடத்துல இருப்பதால சுபகாரியம் செய்வதற்கான வாய்ப்புகள் வரும். எதிர்பாராத இடத்துல இருந்து பணவரவு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அரசு வேலையில் இருப்பவர்களுக்கு உத்தியோக உயர்வு உற்சாகத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. புதன் 12ஆம் வீட்டுல இருக்காரு. சிலருக்கு வேலையில இடமாற்றம் ஏற்படலாம். காதலர்கள் பொறுமையுடன் கடைபிடிக்க வேண்டிய ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கு. குரு பகவான் 1ஆம் இடத்துல இருக்காரு. எடுத்த காரியங்களை துணிவோடு முடிப்பீங்க. கூட்டு தொழிலில் இருப்பவர்களுக்கு அமோக லாபம் பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். மிதுன ராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் அதிக அக்கறை காட்டுவீங்க. வியாபாரிகள் விற்பனையில சிரத்தையுடன் செயல்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம். அதே நேரத்தில் கிடைக்கும் பொருளாதார முன்னேற்றத்தை எதிர்காலத்திற்கு பயன்படுத்த ஏதுவான காரியங்களை நீங்க செய்யலாம். செவ்வாய் 10ஆம் இடத்துல இருக்காரு. புதிய வீடு கட்ட திட்டம் போடுவீங்க. அதற்கான பணத்தை நீங்க புரட்டுவீங்க. புதன் 11ஆம் இடத்துல அமர்ந்திருப்பதால உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்துல உறுப்பினர்களின் வருகையால் உங்களுக்கு மிகப்பெரிய குழப்பங்கள் ஏற்படலாம். கடக ராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 11வது இடத்துல அமர்ந்திருக்காரு. அரசு ஊழியர்கள் மேலதிகாரிகளின் அன்பையும் பாராட்டையும் பெறுவீங்க. தனியார் துறை ஊழியர்களுக்கு இது மகிழ்ச்சியை தரும் வாரமாக அமைஞ்சிருக்கு. அக்கறையுடன் வேலை பார்த்து முதலாளிகளால் அனுகூலம் அடைவீங்க. சந்திரன் உங்களுக்கு மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் கொடுப்பார். உங்களுக்கு அலைச்சல் அதிகமானாலும் அதற்குரிய பலன் கிடைக்கும். செவ்வாய் 9வது இடத்துல இருக்காரு. வசீகரமான பேச்சால் வாடிக்கையாளர்களை கவர்ந்திழுப்பீங்க. புதன் 10ஆம் இடத்துல அமர்ந்திருப்பதால தொழிலுக்கான புதிய ஒப்பந்தங்களை நீங்க போடுவீங்க. பணவரவு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பழைய கடன்கள் அடைக்கப்படும். சனி 8ஆம் இடத்துல இருப்பதால சுக்கிரன் 11வது இடத்துல இருக்காரு. ஆடம்பரமான செலவுகளை இழுத்து விடுவதில் இல்லத்தரசிகள் அதிக முனைப்புடன் இருப்பாங்க.
ராகு 9வது இடத்துல அமைஞ்சிருக்காரு. வெளி வட்டார செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. சிம்ம ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் 10ஆம் இடத்துல இருக்காரு. தொழிலுக்கு நேரடியான எதிர்ப்புகளும் மறைமுகமான கெடுதல்களும் செய்வதற்கு சிலர் உங்களுக்கு கங்கணம் கட்டி கொண்டு வேலை பார்ப்பாங்க. அதை நிதானமாகவும் பொறுமையாகவும் கடந்து வர வேண்டும். வெண்மதியின் ஒளி உங்களுக்கு சாதகமாக வீசுகிறது. தொழிலாளர்களின் ஒத்துழைப்பால் உற்பத்தி பெருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். செவ்வாய் 8ஆம் இடத்துல இருக்காரு. வேலை காரணமாக வெளியூர் பயணம் செய்வீங்க. குடும்பத்துல நிம்மதியும் மகிழ்ச்சியும் உண்டாகும். பிள்ளைகள் படிப்புல அதிக அக்கறை செலுத்தி பெற்றோரை பெருமைப்படுத்துவாங்க. அரசாங்கத்துல இருந்து வரவேண்டிய நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். வழக்குகளில் இழுபறியான நிலையை நீட்டிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சனி 6ஆம் இடத்துல இருக்காரு. தைரியமாக வியாபாரத்துல இறங்கி முத்திரை பதிப்பீங்க. 8ஆம் இடத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு சூரியன் 9வது இடத்துல அமர்ந்திருப்பதால யாரோடும் எந்த சூழ்நிலைகளும் வாக்குவாதத்துல ஈடுபடாதீங்க. அதிக பணத்திற்கு ஆசைப்பட்டு சட்டவிரோதமான காரியத்துல இறங்காதீங்க. செவ்வாய் 7ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பாரு. தொழிலுக்கு ஏற்படும் சிக்கல்களை புத்திசாலித்தனமாக நீங்க தீர்ப்பீங்க. பழைய வீட்டை புதுப்பிக்கு அழகுபடுத்தக்கூடிய ஒரு காலகட்டம். பிள்ளைகளால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். குரு 9ஆம் இடத்துல அமர்ந்திருப்பதால வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடியதாக இருக்கு. சனி 6ஆம் வீட்டில் இருக்காரு. வெளியூர் பயணங்களால் அலைச்சல் அதிகமாகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. பிள்ளைகளால் பிரச்சனைகள் உண்டாகி அதை தீர்ப்பதற்கு நண்பர்களின் உதவியை நாடக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு. கையில் இருக்கக்கூடிய காசை பத்திரப்படுத்துங்கள். யாரையும் பகைத்து கொள்ளாதீங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு சூரியன் 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. பண விஷயத்துல எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்கள். தொழிலை பக்குவமாக நடத்துங்கள். செவ்வாய் 6ஆம் இடத்துல இருக்காரு. மருத்துவர்களுக்கு நோயாளிகள் மூலம் பிரச்சனைகள் வரலாம். சில நேரங்களில் நல்லது எது கெட்டது எது என தெரிந்து செய்ய வேண்டியது நல்லது. வியாபாரத்தில் சில சிக்கல்கள் தோன்றி மறையும். தொழிலில் எதிர்பார்த்த அளவு வருமானம் கிடைப்பது சற்று கடினம். கூட்டு தொழிலில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். வரவுக்கு மேல் செலவுகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஆடம்பரமாக செலவு செய்வதை தவிர்த்து விடுங்கள். தனக்கு மிஞ்சிதான் தானம் தர்மம் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு எச்சரிக்கையாக செயல்படுத்த வேண்டியது நல்லது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சூரியன் 7ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. அரசு வேலையில இருப்பவர்களுக்கு பணியிடத்துல பணிவாக நடந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் காத்திருக்கு. சந்திர பகவானின் சஞ்சாரம் சாதகமான பலன்கள் தரக்கூடியதாக இருக்கு. வேலையாட்களின் ஒத்துழைப்பு அவ்வளவு சிறப்பாக இருக்காது. செவ்வாய் 5ஆம் இடத்துல இருக்காரு. வியாபாரிகள் கடினமாக உழைக்க வேண்டும். வருமானம் அதிகரித்தாலும் செலவுகள் அதைவிட மேலோங்கி நிற்கும். தொழில்துறையில் உற்பத்தி உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்கு. சனி 4ஆம் இடத்துல அமர்ந்திருப்பதால மருத்துவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கூடும். கட்டுமான தொழிலில் உங்களுக்கு கணிசமான லாபம் கிடைக்கும். ராகு 5ஆம் வீட்டில் இருக்காரு. எதிர்பாராத இடத்துல இருந்து பணம் வந்து பொருளாதார சிக்கலை தீர்க்கும்.
கேது 11ஆம் இடத்துல இருக்காரு. திடீர் பணவரவால் உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் காத்திருக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்காரு. வாழ்க்கையிலும் தொழிலும் மிக சிறப்பான மாற்றத்தை நீங்க எதிர்கொள்வீங்க. எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் ஏற்றத்தை காணக்கூடிய ஒரு காலகட்டம். செவ்வாய் 4ஆம் இடத்துல இருக்காரு. வெளியூர் பயணங்களால் தொழிலுக்கு தேவையான ஆர்டர்களை நீங்க பெறுவீங்க. அரசாங்க அதிகாரிகள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. தனியார் துறை ஊழியர்களுக்கு கணிசமான பலனை கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சனி 3ஆம் இடத்துல இருப்பதால யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க, ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. ராகு 4ஆம் இடத்துல இருப்பதால நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நல்லது. மகர ராசிக்காரர்களுக்கு சூரியன் 5ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. வாங்கி போட்ட இடத்துல வீடு கட்டக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு காத்திருக்கு. புதன் 4ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால நடைபாதை வியாபாரிகள் நல்ல பலன்களை அடைவாங்க. அரசியல்வாதிகளின் சந்திப்பு தொழிலுக்கு உதவிகரமாக இருக்கு. அரசாங்க ஒப்பந்தங்களை பெறுவீங்க. தோப்பு குத்தகைகளை வருமானத்தை நீங்க பெருக்குவீங்க. விவசாயத்துல ஆர்வத்துடன் ஈடுபடுவீங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடியதாக இருக்கு. ராகு 3ஆம் இடத்துல இருப்பதால எதிரிகளின் சூழ்ச்சிகளை நீங்க முறியடிப்பீங்க. கேது 9வது இடத்துல இருக்காரு. எதிர்பாராத பணவரவால் உங்களுக்கு பழைய கடனை அடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கும்பராசிக்காரர்களுக்கு சூரியன் 4ஆம் வீட்டில் அமர்ந்திருக்காரு. தொழிலுக்கு தேவையான பணத்தை நீங்கள் திரட்ட திட்டம் தீட்டுவீங்க. வங்கி கடனுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு காத்திருக்கு. வியாபாரத்தில் பிடிவாதமாக நின்று வெற்றியை காண்பிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு புதன் 3ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால கலைத்துறையில் புதிய சாதனையை படைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கண்ட இடத்தில் சாப்பிட்டு வயிற்றை கெடுத்து கொள்ளாதீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. சுக்கிரன் 4ஆம் வீட்டில் இருப்பதால கொடுத்த வாழ்க்கை நீங்கள் காப்பாற்ற வேண்டியது ரொம்பவே நல்லது. சனி 1ஆம் இடத்துல இருக்காரு. வண்டி வாகனங்களை போகின்ற பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லதாக சொல்லப்படுது. மீனம் ராசிக்காரங்களுக்கு சூரியன் 3ஆம் இடத்துல அமர்ந்திருப்பதால கெட்ட பெயர் ஏற்படாமல் எந்த காரியத்தையும் செய்வது முக்கியம். வீண் அலைச்சலுக்கு பிறகு சில காரியங்கள் ஈடேறும். வியாபாரம் மந்தமாக நடக்கும். வரவு அதிகமாக இருந்தாலும் கையில் காசு தங்குவது கடினம். சந்திர பகவான் சாதகமான நிலையில இருக்காரு. இதனால பொருளாதார முன்னேற்றம் காண்பிக்கக்கூடியதாக இருக்கு. குரு 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. இறை வழிபாடு உங்கள் மனதை ஈடுபடுத்துங்கள். திட்டமிட்டு செலவு செய்வுங்கள். சுக்கிரன் 3ஆம் இடத்துல இருப்பதால தாயார் வகையில மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையாக இருந்தால் இந்த வாரம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொன்னான காலமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.